Hello friends, good evening. உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு தலையெல்லாம் நீர் கோத்துக்கிட்டு தலை பாரமாக ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கான ரெமெடி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எனக்கு நாலு நாளாக ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டு நீர் கோத்துக்கிட்டு தலையெல்லாம் பாரமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அதுக்காக சில இலைகளை போட்டு நான் ஆவி பிடிக்க போகிறேன். அதாவது வேது பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த இலையெல்லாம் இப்போ என்னென்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் நல்ல க்ரீனாகவும் இதோட பின் பக்கம் வந்து சாம்பல் பூத்த கலர்லேயும் இருக்கும். இந்த நொச்சி இலை கொஞ்சம், அதுக்கப்புறம் இதை வந்து தைலம் இலைன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இது வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்குல்ல, அந்த வாசனை வரும். இதை கசக்கி நம்ம மோந்து பார்த்தா யூக்கலிப்டஸ் ஆயில் வாசனை வரும். இந்த இலை கொஞ்சம், அதுக்கப்புறம் வேப்ப இலை கொஞ்சம், அதுக்கு அதுக்கப்புறம் என்னென்னா திருநீற்று பச்சிலை. இதை பேச்சு வழக்கில் திரு துணுத்தி பச்சிலை துணுத்தி பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து துளசி குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து இந்த பூவெல்லாம் இந்த காயெல்லாம் பார்த்தா துளசியோட காய் மாதிரியே இருக்கும். இந்த காய் காஞ்சி விதை விழுந்து நிறையா செடி உருவாகும். இதுவுமே ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு மூலிகை. இதை சாதாரணமாக ஒரு இலையை எடுத்து கசக்கிட்டு இந்த தலை வலிச்சதுன்னா தடவிக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த இலை இங்கே பாருங்கள், நல்ல சாறு வரும். உங்களுக்கு வலி இருக்கிற இடத்துல நீர் கோத்துட்டுருக்குன்னா அதை அப்படியே தடவிக்கலாம். இந்த இலை, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, இந்த இலை, இந்த அஞ்சு இலையில கொஞ்சம் கொஞ்சம் இலை ஒரு குண்டானில் தண்ணி போட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த இலைகள்லாம் அந்த தண்ணியில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிடி அளவு கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு குண்டானை வந்து ஒரு ட இது மூடி போட்டு மூடிடணும். மூடினதுக்கப்புறம் நல்லா கொதிக்கும். அதுக்கப்புறம் யாருக்கு நம்ம ஆவி பிடிக்க போகிறோமோ, வேது பிடிக்க போகிறாங்களோ அவங்க முன்னாடி அந்த குண்டானை கொண்டு வச்சுட்டு இந்த மூடியை திறக்கவே கூடாது. அவங்கள ஃபுல்லாக ஒரு பெட்ஷீட்டால் கவர் பண்ணி விட்டுடணும். எந்த பக்கமும் கேப் இல்லாமல் கவர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மூடியை திறக்க சொல்லணும். திறக்கும் போது அந்த குண்டான் தண்ணியிலேருந்து நிறையா ஆவி வரும். அதை வந்து அவங்க வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் உள்ளே இழுத்து இழுத்தாங்கன்னா தலையில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே வேர்வையாக கொட்டு கொட்டும். கொட்டினதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சுக்கிட்டு அவங்களை துடச்சிக்க சொல்லணும். எவ்வளோ நேரம் அந்த ஆவி வருதோ அவ்வளோ நேரமும் அவங்க ஆவியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் துடைக்க வேர்க்க வேர்க்க துடைச்சிட்டணும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இந்த இலையெல்லாம் உங்களுக்கு தெரியும்னா தெரியுமான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னா நமக்கு உடம்பு வலி, கை கால் வலிலாம் இருந்தால் இந்த நொச்சி இலையையும் இந்த தைல இலை இருக்குல்ல, இந்த ரெண்டு இலையையும் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பக்கெட் தண்ணியில் நம்ம ஹீட்ரு போட்டிருந்தா கூட ஹீட்ரு போட்டு விட்டு அந்த தண்ணியை பக்கெட்டில் பிடிச்சிட்டு அதில் இந்த இலையெல்லாம் போட்டு நல்லா ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம குளிக்கிற பதம், சூடு தாங்குகிற பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை எடுத்து குளித்தோம்னா நமக்கு உடம்பு வலி, கை கால் வலி அதுவுமே கேட்கும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் இதை ஆவி பிடிக்க போகிறேன். எனக்கு தான் ஜலதோஷம், நான் நல்லா கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நான் ஆவி பிடிக்கும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதனால தான் ஆவி பிடிக்கிறது எப்படி, என்னென்னலாம் சேர்க்கணுன்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் விளக்கமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என் சேனலில் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இனிமேலாவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் தயவு செய்து. Thank you friends, bye.